அன்பு நேயர்களே வணக்கம். நாளை திங்கட்கிழமை 3 முக்கியமான விசேஷங்கள் நாளைக்கு இருக்குது. ஒன்று, நாளைக்கு திருவோண நட்சத்திரம். மாதா மாதம் இந்த திருவோண நட்சத்திரம் என்பது ரொம்ப சிறப்பான ஒரு நட்சத்திரம். நான் 2 நட்சத்திரம் தான் திருவோணம் இருக்குது. ஒன்று திருவாதிரை, அது சிவபெருமானுக்கு உரியது. ஒன்று திருவோணம், அது பெருமாளுக்கு உரியது. திருவோணத்தான் உலகாளும் என்பார்களேன்னுட்டு பல பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா விசேஷமான திருமஞ்சனம் நடக்கும். இதுலேயும் குறிப்பாக ஒப்பிலியப்பன் கோயில் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே திருவோணம் விசேஷம். திருவோணம் என்பது அவ்வளவு மிக சிறந்த நட்சத்திரம், சந்திரனுக்குரிய நட்சத்திரம். நாளைக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், மகர ராசியிலே இருக்கக்கூடிய அந்த திருவோண நட்சத்திரத்துக்கு உரியவர் யாருன்னு சொன்னால் சந்திரன் தான். அப்ப சந்திரனுக்குரிய நாளிலே சந்திரனுக்குரிய நட்சத்திரம் வருவது என்பது ரொம்ப சால சிறந்தது. அன்றைய தினம் நாம் பெருமாளை நினைத்து கொள்ள வேண்டும். அந்த திருவோண நட்சத்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. அளவற்ற பலன்களும் செல்வங்களும் ஆயுளும் இந்த நட்சத்திரம் இருக்கும் நாளான திருவோணத்தன்று பெருமாளை எண்ணி விரதம் இருந்து வழிபட்டாலோ அவருடைய பாசுரங்களை சொன்னாலோ நமக்கு கிடைக்கும். எல்லா திருமால் ஆலயங்களிலும் சிரவண நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த திருவோண நட்சத்திரத்திலே விசேஷமான ஆராதனைகள் எல்லாம் நடைபெறும். பல கோயில்களுக்கு உற்சவ மூர்த்திகளுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அன்றைய தினம் நாம் வீட்டிலே விரதம் இருந்து பெருமாளை வணங்கலாம். இல்லை விரதம் இருக்க முடியாதவர்கள் அன்று மாலை விளக்கேற்றி வைத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயிலுக்கு சென்று ஒரு முழம் துளசி, அந்த துளசியை எடுத்து பெருமாளுக்கு நாம் சமர்ப்பிக்கலாம். அங்கே தாயார் சன்னதி, பெருமாள் சன்னதி, கருடன் சன்னதி, ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் சன்னதி இவற்றையெல்லாம் வலம் வந்து வணங்குவதன் மூலமாக நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். எல்லையற்ற நற்பலன்கள், மகாவிஷ்ணுவனுடைய பேரருள், இவைகளெல்லாம் சிரவண நட்சத்திரத்தாலே நமக்கு கிடைக்கும். ரொம்ப முக்கியமா இந்த நட்சத்திரத்துக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால், குடும்பத்திலே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்குள் வருகின்ற கருத்து வேறுபாடுகள் அல்லது குடும்ப பிரச்சனைகள், இவைகளெல்லாம் தீரும். குடும்பத்திலே ஒரு அந்யோன்யம் நிலவும். இந்த சிரவண நட்சத்திரம் ஏன்னா சந்திரன் என்பது மனோகாரகன். மனதினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்த திருவோண நட்சத்திரம் அன்று விரதம் இருந்தால் நிச்சயமாக நீங்கி எம்பெருமானுடைய பேர் அருளை பெறலாம். இது ஒரு விஷயம்.
இந்த திருவோணம் என்பதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படி என்று சொன்னால், சிவபெருமானுக்கும் இது இந்த நாள், குறிப்பாக நாளைய தினம் ஒரு முக்கியமான நாளாக இருக்கு. பெருமாளுக்கு எப்படி திருமஞ்சனம் சிரவணம் நட்சத்திரம் அன்று நடக்கிறதோ அதே மாதிரி நடராஜருடைய அபிஷேகம் ஒரு ஆண்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 6 நாட்கள் நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். அதுல 3 நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு நடக்கும், 3 திதிகளை அடிப்படையாக கொண்டு நடக்கும். கோயில்களிலே 6 கால பூஜை சொல்றோம் இல்லையா? அதிகாலை 4 மணிக்கு திருவனந்தல், 6 மணிக்கு காலசந்தி, 12 மணிக்கு உச்சி காலம், 4 மணிக்கு சாயரட்சை, 7 மணிக்கு அர்த்தஜாமம், இப்படி அப்புறம் பள்ளியறை பூஜை. இந்த அர்த்தஜாமம் தான் பள்ளியறை பூஜை. அந்த 6 கால பூஜை நடைபெறுது இல்லையா? தேவர்களும் இதே போல 6 கால பூஜையே நடத்துவார்கள். அதனால பார்த்தீங்கன்னா சித்திரை திருவோணம் அன்று நடராஜருக்கு அபிஷேகம் நடைபெறும். இன்னும் ஒரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாளுடைய உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நம்பெருமாளுடைய உற்சவம் பொதுவாகவே ஸ்ரீரங்கம் என்னாலே 365 நாளும் ஏதாவது ஒரு உற்சவம் இருந்துகிட்டு தான் இருக்கும். 12 மாதங்களிலும் விழா நடக்கக்கூடிய அந்த ஸ்தலம் தான் திருவரங்கம் என்பது. அதிலே சித்திரை மாதத்திலே விருப்பம் திருநாள் அப்படின்னுட்டு ஒரு விசேஷமான ஒரு நாள் நடக்கும். இதை விருப்பண்ண உடையார்னுட்டு அந்த ஆரம்பத்தில் என்ன ஆச்சுன்னா, கொஞ்ச நாள் அங்கே விழாக்கள் எல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. நம்பெருமாளே அந்த இடத்துல இல்லை. பிள்ளை லோகாச்சாரியார் அந்த 13ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா அந்நியர்களுடைய படையெடுப்பினாலே என்ன ஆயிற்று அப்படின்னு சொன்னால், அந்த நம்பெருமாளே ஸ்ரீரங்கத்தை விட்டு போயிட்டார். அங்கே கல் திரையிட்டு பெருமாளை மறைச்சிட்டு இந்த உற்சவமூர்த்தியை எப்படியாவது நாம் பந்தோபஸ்தாக வைத்திருக்க வேண்டும், அந்நியர்கள் கண்ணிலே படாமல் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக மூடு பல்லக்கில் எழுந்தருளி அது அப்படியே மதுரை, மதுரைக்கு பிறகு கேரளா, கோழிக்கோடு, அப்படியே போயிட்டு திருப்பதிக்கு போயிட்டு அப்புறம் வந்திருக்கிறார். அப்புறம் திரும்ப ரொம்ப நாள் கழிச்சு வந்த பிறகு அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பல மதில்கள், பல கோபுரங்கள் எல்லாம் சிதைந்து போயிருந்தன. பிறகு நாயக்க மன்னர்கள் எல்லாம் அதை மறுபடியும் புனருத்தாரணம் பண்ணார்கள். அதிலே பழைய உற்சவங்களை எல்லாம் ஏற்படுத்தினார்கள். அதிலே இந்த விருப்பண்ண உடையார் ஏற்படுத்திய உற்சவம் இந்த சித்திரையிலே நடக்கக்கூடிய நம்பெருமாளுடைய உற்சவம். இந்த உற்சவம் ரொம்ப விசேஷமான முறையில நடக்கும். அந்த உற்சவத்திலே நாளைய தினம் நம்பெருமாளுக்கு கருட சேவை உற்சவம். நம்பெருமாள் கருட சேவையிலே ஆரோகணித்து வருவதை பார்ப்பதற்கு கோடானு கோடி கண் வேண்டும். அப்படிப்பட்ட சித்திரை திருவிழா இந்த 11 நாட்கள் நடைபெறும் திருவிழாவிலே நாளை தினம் சந்திரன் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம், பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளிலே கருட சேவை நடைபெறும். இந்த கருட சேவையையும் நடராஜருடைய அபிஷேகத்தையும் நாம் நினைத்து கொண்டு இந்த திருவோண விரதத்தையும் கடைபிடித்தால் தீங்குகளெல்லாம் மறையும், நன்மைகளெல்லாம் சேரும், பெருமாளுடைய பேரருளும் கிடைக்கும், சிவபெருமானுடைய பேரருளும் கிடைக்கும். காரணம் என்ன என்று சொன்னால், நாளைக்கு நம்பெருமாளுக்கு கருட சேவை, பல கோயில்களிலே திருவோணத்திலே சிறப்பு திருமஞ்சனம், நடராஜருக்கு 6 திருமஞ்சனங்களிலே நாளைக்கு சித்திரை திருவோணத்திலே நடக்கக்கூடிய விசேஷமான திருமஞ்சனம் நடைபெறும். இந்த மூன்றும் ஒரே நாளிலே இணைந்து வருவது நாளை என்பதால் நாளை நடராஜரையும் நினைத்துக் கொள்ளுங்கள், ரங்கராஜனையும் நினைத்துக் கொள்ளுங்கள்.